சொல்லுங்கண்ணா, உங்கள் பேர் என்னண்ணா?
என் பேர் ராஜா.
என்ன ஒர்க் பண்ணுறீங்கண்ணா?
இந்த வண்டி டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணுறோம், தண்ணி சப்ளை கோட்டூர் மட்டும் பண்ணுறோம்.
ஆ, கோட்டூர்புரம் உள்ள ஏரியாவுக்கு பண்ணுறீங்க, வாட்டர் சப்ளை பண்ணுறீங்க.
கோட்டூர்புரம் மட்டும் பண்ணுறோம். ஆமாம் ஆமாம்
இந்த வாட்டர் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு லோடு இறக்கி கொடுத்துருவீங்க.
ஆமாம்.
இப்போ ஏற்றி இறக்கிறது எல்லாம் உங்கள் வேலை தானா?
எல்லாம் எங்களை.
இல்லை அதுக்கு ஆள் ஏதாவது நாங்கள் அனுப்பணுமா?
இல்லை இல்லை, தண்ணி இப்போ நீங்கள் கேனுக்கு ரேட்டு தான்.
Can rate இப்போ அந்த டோர் டு டோரு இப்போ இந்த இடத்துல இறக்குறீங்கன்னா இந்த வேனை அங்கே போயிட்டு உங்களுக்கு எத்தனை வந்து இந்த கேனை கொடுத்துட்டு போனால் போதும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு எத்தனை can supply பிடிக்க முடியும் இந்த வேனில்?
நாங்கள் இரநூறு
இரநூறு கேன் ஏற்ற முடியும் இந்த வண்டியில்.
ஆமாம்.
தோஸ்து வண்டி, இது லைலாண்ட் லைலாண்ட் வண்டி தோஸ்து. இப்போ நீங்கள் மற்ற வண்டி லோடெல்லாம் எப்படி டிரான்ஸ்போர்ட்டு?
டிரான்ஸ்போர்ட்டா? டிரான்ஸ்போர்ட்டு இது ஆயிரத்தி முந்நூறு கிலோ பிடிக்கும்.
ஆ,
தமிழ்நாட்டு ஃபுல்லாக ச டிரான்ஸ்போர்ட்.
உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்க.
ஆமாம்.
உங்களுக்கு எத்தனை வருஷம் சர்வீஸு இந்த ஃபீல்டில்?
மாட்டு இவன் வண்டி டிரைவிங்கில் வந்து டிரைவிங்கில் வந்து பத்து வருஷமாக இருக்கேன்.
டிரைவிங் ஃபீல்டு பத்து வருஷமாக இருக்கீங்க. இப்போ உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு எங்கள் கூட்டம் வந்து பண்ணி பிக்கப் பண்ணிட்டீங்க.
ஆ எங்கள்
இப்போ லோடு ஏற்றணும், இறங்கணும், வீடு ஷிஃப்ட் பண்ணணும், அந்த மாதிரி கூட பண்ணி தர முடியுமா?
ஆ வண்டி பண்ணுவோம்.
சில வீட்டிலலாம்
அப்புறம் வீடு ஷிஃப்டிங்கு, அப்புறம் எல்லாமே தான்.
ஆ எல்லாம் பண்ணுறீங்க.
நீங்கள் வீடு ஷிஃப்டிங்லாம் முன்னாடியே புக் பண்ணி சொல்கிற மாதிரி இருக்கும்.
சில புக் பண்ணணும். இப்போ நாங்கள் நைட்டு ஆறு மணி கூட வர சொல்லுவாங்க, டிராஃபிக் டைமாக இருக்கும்.
ஆ அப்படின்னா அது பிரச்சனை இல்லை.
விடிய காலையிலே வந்து எல்லாத்தையும் இறக்கி எடுத்துன்னு போய்டுங்க.
இப்போ வண்டி வரணுன்னா எப்போனாலும் வந்துடலாம்.
ஆ,
ஆனால் இப்போ வீடுக்கு ஆளுங்க லேபர் வேணும்னா முன்னாடியே சொன்னால் தான் லேபரை ரெடி பண்ண முடியும், பண்ணி கொடுக்க முடியும்.
முன்னாடி நீங்கள் சொல்லலாம், ஆனால் பண்ணி கொடுக்க முடியும் உங்களால். சரி சரி, அதை தண்ணி மட்டும் இல்லாமல் இதை பண்ணி தர முடியும்.
ஆமாம்.
இப்போ நீங்கள் எவ்வளோ தூரம் போவீங்க சிட்டிக்குள்ளெல்லாம்? கிலோமீட்டர் சார்ஜா உங்களுக்கு பேக்கேஜ் சிஸ்டமா?
சிட்டிக்குள்ளேனா கிலோமீட்டருக்கு நூறுரூபா வரும். ஏன்னா ஒரு கிலோமீட்டர் சொல்லுவாங்க, ரெண்டு கிலோமீட்டர் சொல்லுவாங்க.
நூறுரூபா வரும்.
அதனால் கிலோமீட்டர் நூறுரூவா.
நூறுரூபா வாங்கிட்டீங்க.
ஆமாம். ஒரு
வெயிட்டிங் டைமு இப்போ லோடு இறக்குது ஒரு பத்து நிமிஷம் லேட்டாக ஆகும். சில நேரத்தில் கொஞ்சம் பிரச்சனைலாம் வரும் வேறு ஏரியாவில் லோடு ஒரு மணி நேரம் உங்களுக்கு வெயிட்டிங் சார்ஜ் போட்டு எல்லாம் கணக்காகிடும்.
ஆமாம், ஒரு மணி நேரம் ஃப்ரீ. ஆமாம், ஒரு மணி நேரம் ஃப்ரீ.
ஏற்றுக்கூலி இறக்கூலி ரெண்டுமே ஒரு மணி நேரம் கணக்கா, இல்லை ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு மணி நேரம் கணக்கு பண்ணிங்களா? இப்போ ஒரு இடத்துல ஏற்றுறீங்க, ஒரு இடத்துல இறக்குவீங்க, மொத்தமாக ஒரு மணி நேரம்.
ஆமாம், மொத்தமாக ஒரு மணி நேரம் தான். ஆமாம், வண்டி ட்ராவல் டைம்லாம் கிடையாது.
ஏ அது வந்து நூறுரூபாவில் கணக்காகிடும்.
வந்து ஆமாம், வந்து வண்டி பாயிண்டில் விட்டாச்சுன்னா ஒரு மணி நேரம்.
இப்போ இது வந்து
இங்கே இங்கே ஏற்றும் போதும்.
அதுக்கப்புறம் மேலே வந்தால் என்ன பண்ணுவீங்க? சார்ஜ் கேட்பீங்களா?
ஆமாம், சார்ஜ் அது ஒரு மணி நேரத்துக்கு முந்நூறுரூபா வரும்.
எவ்வளோ கேட்பீங்க? முந்நூறுபா வந்துடும். அது தனியாக கொடுத்துணும்.
ஒரு மணி நேரத்துக்கு எக்ஸ்ட்ரா வெயிட்டிங்.
எக்ஸ்ட்ரா ஒரு நாள் ஒரு மணி நேரம் லோ லோடு இறக்க டைம் ஆகுது. ஒரு இடத்துல சில பேர் ஆள் வராமல் இருப்பாங்க, சில இடத்துல இடம் பிரச்சனை இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
அது மாதிரி இருக்கும்போது டைம் கேட்பாங்க. சில பேர் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார் இறக்கிட்டேன், ஏன்னா லோடு இறக்குறது லேட்டாகும் சில நேரத்தில்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப நேரம் ஆகிடும். ஏன்னா நம்மளும் அடுத்த சவாரி பார்க்க முடியாது. அது மாதிரி ஒரு கிலோமீட்டருக்கு நூறுரூவாங்கிறது இந்த பத்து கிலோமீட்ரு பாஞ்சு கிலோமீட்ரு தான்.
ஆ,
அதுக்கப்புறம் இப்போ லாங்லாம் போனால் கிலோமீட்டருக்கு பதினெட்டு ரூபா.
உதாரணத்துக்கு பதினெட்டு ரூபா. எந்த ஊருக்கு போனாலும் கன்னியாகுமரி வரைக்கும், காஷ்மீர் வரைக்கும், தமிழ்நாடு அவுட்ரு எல்லாம் போக மாட்டீங்க.
ஆமாம், கன்னியாகுமரி தமிழ்நாடு ஃபுல்லாக. அவுட்ருனா ப்ராப்ளம் நிறையா இருக்குது.
பாண்டிச்சேரி போகிறீங்க தான், பாண்டிச்சேரி நம்ம ஊர் தானே, அதுக்கு ஏதோ போக முடியுமா உங்களால்?
போகலாம்.
பாண்டிச்சேரி நம்ம ஏரியா தானே அதெல்லாம்.
ஆ பாண்டிச்சேரி போகலாம். பாண்டிச்சேரி போனால் டோல்கேட்டு ப்ளஸ்ஸு இந்த இது பர்மிட்டு கொடுக்கணும் கஸ்டமர்.
பாண்டிச்சேரி இது இருக்குது. ஆ, பர்மிட் அவங்ககிட்ட தான் காசு வாங்குவீங்க, அது கஸ்டமர்கிட்ட தான் வாங்குவீங்க.
ஆமாம், அது வராது.
உங்களுக்கு சார்ஜில் வராது, பதினெட்டு ரூபாவில் வராது.
பதினெட்டு ரூபாவில்
மற்ற சாப்பாடு காசுலாம் கேட்பீங்களா?
அதெல்லாம் அவங்க அதெல்லாம் கேட்கவும் அதெல்லாம் அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
டிரைவர் பேட்டா எதனா கேட்பீங்களா? அங்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கெல்லாம் டைமு அவங்களா இது பார்த்து கொடுக்குறது தான்,
அது அவங்களா பார்த்து கொடுப்பாங்க. பேட்டா அது எதுவுமே கேட்குறது கிடையாது.
எதாவது கேட்க மாட்டீங்க.
இதுதான் நம்மளுக்கு சார்ஜ் பதினெட்டு ரூபா. ஏன்னா வண்டி வந்து தோஸ்து.
ஆ
இப்போ டாடா ஏசிங்கும்போது எல்லாரும் பதினாறு ரூபாய்க்கு போவாங்க. இது இதோட பெரிய பிக்கப்பு, அதோட கொஞ்சம் லாங் சைஸ்.
ஆமாம், கம்மி தான் அது. ஆ வண்டி இது இந்த வண்டி தான் உங்களோட சொந்த வண்டி தானே அது?
ஆமாம் ஆமாம், சொந்த வண்டி.
வேறு எதனா எக்ஸ்ட்ரா அதாவது லிங்க்கில் ஓட்டுறீங்களா? சில உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க சர்க்கிள் எதனா இருக்குதா?
லிங்க்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் தான் இருக்குது.
இப்போ யாராவது கேட்கும்போது உங்கள் லோடிங் இருக்கும்போது வேறு ஆள் லோடிங்லாம் லிங்க் பண்ணி விடுவீங்களா?
நீங்கள் ஆ வண்டி இருக்குது. ஆ வண்டி இருக்குது.
இப்போது உங்கள் நண்பர்கள்லாம் ஓட்டுறவங்களாம் இருப்பாங்க.
ஃப்ரெண்டுங்களாம் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அஞ்சாறு வண்டி இருக்குது.
அதான் வண்டி என்ன வண்டி வேணும் கேட்டு அனுப்புங்க. ஐஷர் ஐஷேரு டாடா ஏஸு பெரிய வண்டிலாம் இருக்குல்ல, ஐஷர் வண்டிலாம் இருக்குல்ல, பெரிய வண்டி இருக்குது.
டாடா ஏசி இருக்குது. ஆ புரியல. ஃபோர் not seven வர ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க.
ஆமாம், லாரிலாம் உங்கள் கண்ட்ரோலில் இல்லை.
அதுக்கப்புறம் தான் கேட்டு தான் அனுப்பணும். கேட்டு வேணால் அனுப்பி.
இந்த சின்ன வண்டிலாம் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு ஆள் இருக்காங்க.
ஆமாம், சின்ன வண்டி பிரச்சனை இல்லை.
சரி, நல்லா இது மாதிரி இருக்குது. உங்கள் பேர் என்ன?
என் பேர் ராஜா.
ராஜா. என்ன நம்பரு
Nine eight four one eight three double seven zero seven
உங்கள் phone number? Nine eight four one eight three double seven zero seven. இன்னொரு வாட்டி சொல்லுங்கள்.
nine eight four one eight three double seven zero seven.
Nine eight four one eight three double seven zero seven. Raja உங்களுது.
ஆமாம்,
இவரோட வண்டி தான் இது. இது பார்த்தீங்கன்னா தோஸ்து. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா தோஸ்து வண்டி இது. இதுதான் அவரோட இது. Nine eight four zero seven seven two. இது நம்பர் உங்களுதுண்ணா?
அதே நம்பர் தான்.
இந்த வண்டி தான். இல்லை இப்போ தண்ணி லோடு எடுத்து வந்துருக்காரு தோஸ்து. ஐயா துணைன்னு போட்டு இந்த வண்டி தான். இவன் ஒரு ஓன் வண்டி. இது மாதிரி பயன்படுத்துகிறவங்க பயன்படுத்திக்கலாம்.